அவங்களோட பாதி பேசுகிறேன். இன்றைக்கி 87வது நாள் முதல் ப்ரோமோக்கு முன்னாடி வந்து பார்வதி அண்ட் சான்ரா நேற்றுலேருந்தே உருட்டிட்டு கிடக்குறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ தெரில, நேற்று வந்து வினோத் கனியை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. கனியோடைய அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ், ஒரு கேம்னா கேமில் அவங்க எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக இருப்பாங்க, பயங்கரமாக விளையாடுவாங்க அப்படி இப்படின்னு பயங்கரமான விஷயங்கள்லாம் பேசிட்டு கிடந்தாப்புல. அந்த எப்படி சொல்கிறது, என்னதான் நம்ம வந்து அவங்ககிட்ட நிறைய மாற்று கருத்துக்கள் இருந்தால் கூட அவங்களோட அந்த கேமோட அந்த எப்படி சொல்கிறதுன்னா அந்த உத்வேகத்தை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வினோத் பேசிட்டு கிடந்தாப்புல. இன்றைக்கி என்ன ஆகி போயிருக்குன்னா, இன்றைக்கி வந்து கனியோடைய பர்சனல் விஷயத்தை பற்றி, அவங்களோட பேரண்டிங்கை பற்றி, எப்படி குழந்தைங்களை பார்த்துப்பாங்க அப்படி இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி அண்ட் சான்ரா இவங்க ரெண்டு பேரும் மற்றவங்கள்ட்ட எப்படி வந்து உண்மையை நல்லா பழகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல என்கிட்ட நல்லா பழகிருந்தா நான் வந்து சூப்பராக பழகியிருப்பேன், நல்லா ஃப்ரெண்டாக பழகியிருப்பேன். பட் ஆனால் அது வந்து ஒரு கிளாஸ் மாதிரி வந்து உருவாயிருச்சு, அந்த கிளாஸுக்கு வந்து விக்ரம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லிட்டு கிடக்குறாங்க. சான்ரா வந்து கிட்டத்தட்ட திவாகரோடைய ரோலையும் அமித்தோடைய ரோலையும் கமருதீனோட ரோலையும் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக பார்க்குறாங்க. பட் ஆனால் சான்ரா வந்து பார்வதியோட இன்னொரு வெர்ஷன் அப்படிங்கிறனால அவங்களுக்கு அது பெனிஃபிட்டாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு கேமில். ஆனால் ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதில் வந்து இண்டிவிஜுவல் கேம் வர வேண்டிய சூழ்நிலை வரும். சாண்ட்ராவும் பார்வதியும் அடிச்சுக்க வேண்டிய சூழ்நிலை கூட வரும். அந்த நேரத்தில் வந்து யார் உண்மையான முகத்தை வந்து காட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னொரு பக்கத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், சபரி வந்து நல்ல கேரக்டர் தான், நல்லா பேசக்கூடியவன் தான், அவனையும் பேசாமல் போயிட்டான் அப்படின்னு தெரியலை. அதுக்கப்புறமேட்டு அமித் வந்து நல்லா பேசிட்டு இருந்தார். அமித்திட்ட சில விஷயங்கள் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். கனி வந்து பேச போகும்போது வந்து அவங்க ஒதுங்கி போன விஷயத்தை பற்றி இன்றைக்கி தான் பார்வதி பேசுகிறாங்க. ஏன்னா நான் முதல்ல வந்து கனிக்கிட்டலாம் பேச முயற்சி பண்ணியிருக்கிறேன், பட் ஆனால் அவங்க வந்து எந்திரிச்சு போயிடுவாங்க அப்படின்ட்டு. அவங்க துஷ்டனை கண்டால் தூரம் விலகு அப்படிங்கிற ஒரு பழமொழியை படிச்சிருப்பாங்க, அதனால் ஒதுங்கி போயிருப்பாங்க. ஏன்னா பிக் பாஸ் ஹவுஸ் ஆரம்பத்துலேருந்து யாருனால பிரச்சனை வருது, யார் கூட பேசிகிட்டு இருந்தால் அவங்க மட்டும் பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம பேசுறதை கேட்க மாட்டாங்க. அதாவது நம்ம என்னதான் கருத்து சொன்னாலும் அந்த கருத்தை மண்டைக்குள்ளே ஏற்றிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது கனிக்கு தெரியுமில்ல. அதனால கனி வந்து சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மாவுடைய அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணி ரெண்டு தங்கச்சிங்களும் அவங்க தான் வளர்த்துருக்காங்க, குழந்தைங்களை வளர்த்துருக்காங்க, கண்டிஷனாக வளர்த்துருக்காங்க. ஸோ அப்படிங்கிறனால அவங்க வந்து இங்கேயும் வந்து ஒரு டீம் மாதிரி செட் பண்ணி அதுக்குள்ளே வந்து அந்த இடத்த வந்து தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வந்து ஆசைப்படுறாங்க. அது அவளோட ஸ்ட்ராட்டஜி, கனியோட ஸ்ட்ராட்டஜி. அதை நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாத. பார்வதி சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இவ சொல்கிறது பார்வதி செஞ்சுட்டு இருக்கிறது தான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரியும், மற்றவங்க பண்ணிட்டு இருக்க ஸ்ட்ராட்டஜிலாம் சாதாரண ஸ்ட்ராட்டஜி மாதிரியும் அது தப்பு அப்படிங்கிற மாதிரியே ஒரு போர்ட்ரேட் பண்ணுற மாதிரியே இருக்குது. பார்வதி வந்து ஒரு கருத்து சொல்கிற மாதிரி தெரியல லாஜிக்கலி. பார்வதி சாண்ட்ரா ரெண்டு பேருமே கருத்து சொல்கிற மாதிரி தெரியல. நேற்று நம்ம சேனலில் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு, கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு. பட் ஆனால் இந்த விஷயங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது நேற்று எபிசோட் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து கமருதீன் பக்கம் வந்து நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசிகிட்டு இருப்பாங்க, பார்வதி பக்கம் நியாயம் இருக்குது. பார்வதி தட்டினது வந்து விளையாட்ட தட்டின மாதிரி தான் நமக்கு தெரியுது. பட் ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் அப்புறம் சண்டை, அதனால அவங்க அந்த அடிச்சாங்கன்னா அதை வச்சு அவங்க கேம் ப்ளே பண்ணுவான். பார்வதி என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரி அவளும் பண்ணுவான் அப்படிங்கிறது தெரியணுமில்ல. இல்லை என்ன பியூட்டினா அவன் வந்து ரெண்டு வாட்டி டப்பாலாம் உதைச்சான். அப்போ பார்வதி வந்து ஐயோ நான் என்னடி பாவம் பண்ணேன், நான் என்ன செஞ்சேன் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. அது வந்து அழுகுற மாதிரிலாம் பண்ணாங்க. சுற்றி இருக்கவங்களாம் அழுகுறாங்க, பார்வதி கண்ணுலேருந்து கண்ணீரே காணோம். ஸோ பார்வதி இதை வந்து ஒரு பொருட்டை மதிக்கலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எமோஷ்னலாக பார்வதிக்கு கனெக்ட் ஆகலை.
இப்போதைக்கு என்னென்னா அந்த என்னது அந்த அன்வான்ட் டச்சுங்கிற மேட்ரு இருக்குல்ல, அந்த விஷயம் வந்து முடிஞ்சிருச்சு. அதை எப்படியோ டைலூட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால பார்வதிக்கு ரொம்ப ஆட்டிடியூட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து இப்போ தட்டினா சரிப்பா தெரியாமல் தொட்டேன் மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகிற மனநிலை கிடையாது. அவனை எப்படியாவது இரிட்டேட் பண்ணணும், அவனை பேசி அவன் நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டான்ல நானும் இரிட்டேட் பண்ணணும் அப்படிங்கிற ஈகோ கிளாஸ் இது. அப்போது அவன் கமருதீன் பண்ண விஷயத்துக்கு பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இரிட்டேட் பண்ண பண்ண அவன் டென்ஷன் ஆகி அதுக்கு ஒரு கற்று கத்தி அது ஒரு வேறு லெவலில் கொண்டு போய் வேறு ஒரு பிரச்சனை ஆகி போய் அதுக்கப்புறம் அவன் மேலே வந்து நெகட்டிவான போட்டுட்டானோன்னு பிக் பாஸ்ட்டை வந்து நான் வந்து பண்ணது தப்பு தான் சொல்லி போய் மன்னிப்புலாம் கேட்டுட்டு கிடந்தானே எங்கள் பையன். அவர் பார்வதி கிட்ட வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுக்கு மன்னிப்பு அப்படின்னா ஒரு வாட்டி நேற்று வந்து பார்த்திங்கன்னா எதுவும் சொல்லலை. சாண்ட்ராட்ட போய் மன்னிப்பு கேட்டால் சான்ரா வந்து பார்த்திங்கன்னா பார்வதியோட மறு உருவம், பார்வதியோட ஆத்மாவை தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சிங்கன்னா அதான் சான்ரா. அப்படியே மூஞ்சி அப்படியே அவ்வளோ வன்மம். எப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த இது இருக்கு நாகினி சீரியலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சூனியக்காரர்கள் உட்காந்து பேசின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி சூனியம் பண்ணுறவங்க பேசுகிற மாதிரியே இருக்குது. இவங்க சான்ரா என்னென்ன வார்த்தை விட்ருக்காங்க, யார் யாரை பற்றி என்னென்ன பேசியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். பார்வதி என்னென்ன பண்ணியிருக்காங்க, சனியன்னு பேசியிருக்காங்க, கெட்ட வார்த்தை பேசியிருக்காங்க, ஒரு பையனை கெட்ட வார்த்தை பேசி, எஃப்ஜேவை கெட்ட கெட்ட வார்த்தை பேசி, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல பிக் பாஸ், என்னால் வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ண முடியல பிக் பாஸ் அப்படி இப்படின்னு எத்தனை கெட்ட வார்த்தை பேசியிருக்காங்க நம்மளும் கேட்டிருக்கிறோம். சான்ரா வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க, ஸ்கூபிடூன்னு சொல்லி சுபிக்ஷாவை பேசியிருக்காங்க. என்ன மனநிலையில் பேசியிருக்காங்க அதெல்லாம். அதே மாதிரி வார்த்தையை வந்து சான்ரா பேச சும்மா இருப்பாங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நியாயம் பேசுகிறதே முதல் தப்பு. அதாவது இவங்க எப்படின்னா ஆடியன்ஸ் எப்படியும் எல்லாருமே லைவில் பார்க்க மாட்டாங்க, எபிசோடை பார்த்து தான் முடிவு பண்ணுவாங்க. எபிசோடில் இவங்களுக்குலாம் கொஞ்சம் சாதகமான சில விஷயங்கள் இருக்கும். அதனால் லைவில் பேசுகிறதுலாம் நம்ம வந்து பெருசாக பேசிக்க மாட்டோம்னு நினச்சிக்கிட்டு இஷ்டத்துக்கு ரெண்டும் பேசிகிட்டு இருக்குது. நீதி நேர்மை நியாயத்தை பற்றி எப்படி பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். குற்றவாளி கூட நிற்கிறவன் வந்து ஜட்ஜுக்கு வந்து என்ன சொல்கிற தீர்ப்பு சொல்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் குற்றவாளி தான். இந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே இப்போ இருக்கிற எல்லாருமே குற்றவாளி தான். அதில் சின்ன குற்றம் எது பெரிய குற்றம் எது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய குற்றவாளி கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் வந்து சாட்சி, பொய் சாட்சி. தனக்கு மட்டுமே உண்மையாக சாட்சி சொல்லிக்கிட்டு மற்ற எல்லாத்துக்கும் பொய் சாட்சி சொல்லிட்டு இருக்கிற குரூப் மாதிரி. அதுவும் பார்வதியில நியாயம் பேசுறது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கேம் பிளேன்னு சொல்லுவாங்க. இதில் வேறு பயங்கரமாக உருட்டு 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 அந்த பிஆர் வேறு இருக்காங்க நிறைய பேர். பார்வதிக்கு உருட்டுறாங்க, சாண்ட்ராக்கு உருட்டுறாங்க, அது திவ்யாவுக்கு பயங்கரமாக பிஆர் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. பரவாயில்ல, அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பண்ணட்டும். பட் ஆனால் என்னமோ நம்ம வந்து பார்வதியை பற்றி ஒரு கருத்தை சொல்லிட்டோம்னா பார்வதியோட வளர்ச்சியை பார்த்து நாங்கள் பொறாமப்படுற மாதிரி என்னங்க அதில் வச்சு பெருசாக வளர்ந்துறாங்க. இல்லை இந்த வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு நம்ம என்ன ஆக போகிறோம்னு எனக்கு லாஜிக்கே புரியல. நான் என்ன சொல்ல, சுச்சுவேஷன் இருக்குது, அந்த சுச்சுவேஷனில் இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அதில் என்னத்தை போய் இவங்களை பார்த்து பொறாம போகிறோம்? இந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே ஜெயிக்கிறவங்க பார்த்து நம்ம வந்து ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, அதில் இந்த மொமெண்ட்டில் இவங்க சரியாக இருக்காங்களா தப்பாக இருக்காங்களான்னு தான் பார்க்கணும். இது கமுதின் மேலேயும் தப்பு இருக்குது, பார்வதி மேலேயும் தப்பு இருக்குது. தேவையில்லாமல் வந்து முதல்ல பேச ஆரம்பிச்சது உரண்டு இழுத்தது வந்து அவன் சும்மா சிரித்து தான் பேசிட்டு இருந்தான். உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, உனக்கு இதுவாக இருக்குமே அதுவாக இருக்குமேன்னு சொல்லிட்டு வந்து பார்வதி கிண்டல் பண்ண, அதுக்கு அவனும் கிண்டல் பண்ண, ரெண்டு பேரும் தன்னோட ஈகோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு பேசிட்டு கிடக்குறாங்க. இல்லைன்னா டாஸ்க்கு ஸ்பாயில் ஆகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது, ரொம்ப எஃபோர்ட் போட்டு சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டாஸ்க்கு கேவலமாக போகுது இல்லை. இவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளேருந்து வெளியே போனதுக்கப்புறம் டாஸ்க் நல்லா நடக்குது. ஏதாவது ஒருத்தவங்களை வெளியே தள்ளிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ஒன்று கமுதின் வெளியே போகணும், இல்லை பார்வதி வெளியே போகணும். வெளியே போனாங்கன்னா தான் நடக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு கீழே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கீழே ஓட் பர்சன்டேஜ் வாங்கினவங்களாம் ரொம்ப நிறைய பேர் கீழே இருக்கிறாங்க. ஸோ அதனால் உடனே இந்த வாரம் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து இந்த நியாயத்தை காலங்காத்தால் பேசியிருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப என்ன சொல்கிறது, என்ன ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்காக இருந்தது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது நீங்கள் எழுதுங்க. எனக்கு தோணுதை நான் சொல்லிவிட்டேன். மற்ற மறுபடியும் பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம்.